வணக்கம் நண்பர்களே. சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதமா அமர்ந்து பலனளிக்கிறார். அந்த வகையில ஜூன் மாதங்கள்ல மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மேச ராசிங்கிறது ராசி மண்டலத்திலேயே முதலாவது ராசியா அமைஞ்சிருக்குது. மேசராசிக்காரங்க எப்போதும் நேர்மையா இருக்க விரும்புவாங்க. மேசராசிக்காரங்களுக்கு இந்த பொய்ப்பித்தலாட்டம் பேசுறவங்களை கண்டாலே பிடிக்காது. அதே மாதிரி மத்தவங்க கஷ்டப்படுறத கண்டா உதவி செய்ய மனப்பான்மை கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி கூட பழகுறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத சுலபமா கண்டுபிடிச்சிடக்கூடிய ஆற்றல் இருக்கும். மேசராசில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டிருப்பாங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் உங்களுக்கு சொந்தம். பிறரோட பார்வைக்கு வெகுளி மாதிரி காட்சியளித்தாலுமே நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்க. பொறுமைங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு பல சமயங்கள்ல வெற்றி கொண்டு வந்து தரும். மேசராசியில் பிறந்தவங்க வீரம் கோபம் நிறைஞ்சவங்களா இருந்தாலும் அதிகாரம் செய்யறதுலயும் வீரதீரமான செயல்களை ஈடுபடுறதுலையும் கெட்டிக்காரங்க. அதே மாதிரி தன்னிடம் அன்பு பாசம் கொண்டவங்களுக்கு எந்தவித துன்பம் நேர்ந்தாலும் உதவி செய்ய தயாரா இருக்கக்கூடியவங்க. பொதுவாகவே மலை சார்ந்த இடங்கள் சொல்லக்கூடிய பிடித்தமான இடமா உங்களுக்கு திகழும். அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கக்கூடிய இறைவனை நீங்க வணங்குறது உங்க வாழ்வுல நல்ல விஷயங்களை கொண்டு வந்து தரும். முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மேலுமே மேஷராசி அன்பர்களை இந்த மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறது பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண நினைச்சீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. நீங்களும் அவருடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து இனி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஜென்ம குருவால குரு பகவான் இருந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த தடை தாமதம், குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே தவிடுபடியா மாறும். குரு தனஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. இதனால நீங்க செஞ்சிருக்கிற முதலீடுகளால லாபம் அதிகரிக்கும். படிக்கிறதுக்காகவோ இல்லைன்னா வேலை விஷயமாவோ வெளிநாடு செல்ல நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறந்த வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. தொழில வளர்ச்சி அதிகரிக்கும். புதுசா முதலீடுகளை ஈடுபட போறீங்க, அது வெற்றி கொடுக்கும். இல்லத்துல சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்படி பல நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதங்கள நடக்க போகுது. குருவோட பார்வை எப்போதும் உங்களுக்கு நல்லதாவே அமையும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஷ்டமஸ்தானத்தை நேர்பார்வையா உங்க இடத்த பாக்குறாங்க. இதனால மன கஷ்டங்கிறது தேரும். அதே மாதிரி காரியங்களை இருந்துட்டு வந்த தடை விலகி போகும். குருவோட பார்வை ஆறாம் இடத்துல விழுறப்ப கடன் சுமைகள்ங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உறவினருடையும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுங்கிறது மாறும். 10ஆம் இடத்தை பாக்குறப்ப தொழில் வளர்ச்சி இருக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதே நேரம் சில இடங்கள்ல மேசராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதான் என்னன்னா, கொடுக்கல் வாங்கல நீங்க கவனமா இருந்துட்டாவே போதும். அடுத்தவங்களுக்காக நீங்க எந்த வாக்குறுதியும் கொடுக்காம இருங்க. கூடுதல் பலனை பெறணும்னா நீங்க தொடர்ந்து துர்கா தேவியை வழிபட்டு வர்றது நல்லது.
மேலும் மேசராசி அன்பர்கள் நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மேசராசியோட அதிபதி செவ்வாய் இந்த மாசம் ராகுவோட இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால மூத்தவங்களோட உதவியோட ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது நல்லது. ஒரு மாயை, ஒரு பிம்பம் இந்த மாதிரி எல்லாம் தோற்றுவிக்கும். அதையெல்லாம் தவிர்த்துடுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர்க்கமா யோசிச்சு செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வியாழ குருவோட சூரியன் இந்த மாசம் ஓரளவு உங்களுக்கு நிம்மதியை தருவாங்க. வேலை, வியாபாரம் இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. கணிசமான தொகை உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதிய கூட்டாளிகள், நண்பர்களோட நீங்க எந்த ஒரு புதிய தொழிலையும் தொடங்கலாம். மேசராசிக்காரங்க தொடர்ந்து உங்க தொழில அதிக கவனம் செலுத்தி நம்பிக்கையோட செயல்படுங்க. உங்க முயற்சி வெற்றி ஆகும். அதே மாதிரி குடும்ப விவகாரம் பார்க்குறப்ப ஓரளவு முன்னேற்றங்கிறது இருக்குது. உங்க பிள்ளைகளோட அதிகம் பாசம் காட்டுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இடையே தொடர்புங்கிறது மேம்பட்டு தான் இருக்கும். கூடவே இளைய உடன்பிறப்புகளான உறவு இந்த மாதங்களை சின்ன சின்ன மோதலுங்கிறது ஏற்படும். அதனால இந்த விஷயங்களை எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சில சம்பவம் உங்களை தூண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. இந்த ரியல் எஸ்டேட் பங்குகளை செஞ்சுட்டு வரவங்களுக்கு அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களை அமைஞ்சிருக்குது. கூடவே குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது அதிகமா இருக்கும். வருமான வரவும் மேம்பட்டு தான் இருக்கும். உங்க தொழில நீங்க புதுசான வாய்ப்புகளை அமைச்சுக்கலாம். இருந்தாலும் ஆரோக்கிய விஷயம் பார்க்குறப்ப ஆரோக்கியமான தூக்கத்தை மேம்படுத்துங்க. தொடர்ந்து நீங்க நல்ல தூக்கத்துல இருக்கிறது தான் நல்லது. இதனால உங்க மன அமைதிங்கிறது அதிகரிக்கும். மன அழுத்தங்கிறது கட்டுக்குள்ள இருக்கும். ஜூன் மாதத்தோட இரண்டாவது பாதி ஐதீக தைரியத்தை கொண்டு வரக்கூட விஷயங்கள் நடக்கும். நீங்க செய்யற முயற்சி ஒரு சிறந்த முடிவை இனி தர தொடங்கும். அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவில்களுக்கு சென்று வர்றது, இது எல்லாமே இந்த மாதங்களை நீங்க செய்வீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப உங்க துணை, மனைவி இவங்களுக்குண்டான உறவுங்கிறது சுமூகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க பேச்சுல நிதானத்தை கூட்டுறதும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இருவருமே கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. நீங்க அதிகப்படியமா ஆதிக்கம் செலுத்துறதோ இல்லைன்னா அளவுக்கு அதிகமான பேச்சுக்களை பேசுறதோ மட்டும் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்க உங்க காதல் மலர்ந்து திருமணத்துல கை கூடக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. நீங்க உணர்ச்சி வசப்பட்டு கோபத்துல நீங்க வார்த்தை விடுறதை மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா போதும். திருமண வாழ்க்கையில அதிக பொறுப்புகளை இந்த மாதம் நீங்க கொஞ்சம் சுமக்க வேண்டியதாக தான் இருக்குது. இருந்தாலுமே கணவன் மனைவி உறவுங்கிறது சுமூகமா அமையும். நிதி விஷயம் பார்க்குறப்ப இந்த மாதங்கள்ல பிரகாசமாவே அமைஞ்சிருக்குது. சேமிப்புங்கிறது அதிகரிக்கும். குடும்பம், வெளிநாடு விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் எதிர்பாராத செலவு ஏற்படவும் கூடவே வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல நிதிங்கிறது உங்களுக்கு மிதமாக தான் இருக்குது. மருத்துவமனை செலவுங்கிறது அப்பப்போ வந்து போகும். இந்த மாசம் நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அது முடியும் செய்யும். அதே மாதிரி நிதி பத்தின திட்டமிடுறது செய்யறது, சேமிக்கான வழி, இது எல்லாமே இந்த மாதங்களில் பிறந்திருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவு கட்டுக்குள்ள இருக்கும், சேமிக்க தொடங்குவீங்க. தொழில்னு பார்க்குறப்ப இது வரைக்கும் பல குழப்பங்கள் நிலவிருந்தாலும் இப்போ தொழில முன்னேற்றம் ஏற்பட போகுது. பணியிடத்துல நெருக்கடியான சூழ்நிலையை கையாளக்கூடிய உங்க புத்திசாலித்தனத்தால இந்த மாதம் எப்போதும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இந்த மாதம் வருமானமும் அதிகரிக்கும். தொழில் மாதிரியான விஷயங்கள்ல உங்க வழிகாட்டுதல்கள் தான் முன்ன நின்று நடத்துவாங்க. அதே மாதிரி பெண் ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எப்போதுமே நல்லா இருக்குது. பணி நிமித்தமா பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகளா இருந்தாலும் சக ஊழியர்களோடையும் நீங்க வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துடுங்க. நீங்க புத்திசாலித்தனமா செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பெரிதா பலனளிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதிக அதிகாரத்தையும் அதிகார தோரணையும் மட்டும் காட்டாதீங்க. தொழில் விஷயங்கள்ல சாதகமான காலமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்க கொடுக்கக்கூடிய புது யோசனையால வருமானங்கிறது அதிகரிக்கும். வணிகன்னு பாக்குறப்ப நீங்க வணிகம் செய்யக்கூடியவங்களா இருந்தா பொருட்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை நிலவரம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வியாபாரத்துல எதுவுமே நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை, லாபங்கிறது கிடைக்கும். தொழில் பங்குதாரர்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. உங்க வணிக கடனை நீங்க இப்போ திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சில ஆரம்ப போராட்டத்துக்கு பின்னாடி இப்ப நீங்க வளர்ச்சி பார்க்க முடியும். வெற்றிகரமான மாற்றத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய வணிக செயல்கள்ல மறுசீரமைக்கிறதோ புதிய யோசனை கொண்டு செயல்படுத்துறதோ வருமான வரவு உங்களுக்கு நல்லதா அமைச்சுக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளரோட எண்ணிக்கைங்கிறது இந்த மாசம் அதிகமா இருக்குது. வணிக பங்குதாரராக இருந்தாலும் சரி உங்களுடைய செயல்திறனை கண்டு மகிழ்ச்சி அடைவாங்க. உடல்நலன் பார்க்குறப்ப ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. இருந்தாலும் உடல் சூடுங்கிறது அடிக்கடி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து குளிர்ச்சி நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு வாங்க. தூக்கங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் அவசியமா இருக்குது. தூக்கம் பல தொந்தரவுகளுக்கு அதுதான் காரணம். அதனால ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி துணை, மனைவி இவங்களோட உடல்நிலை வந்து கொஞ்சம் இந்த மாசம் தொந்தரவு ஏற்படுத்தலாம். கூடவே ரத்த அழுத்தம் மாதிரியான பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. இந்த தேவையில்லாத பதற்றம், இந்த பயனில்லாத பயணம் இது எல்லாமே தவிர்த்துடுங்க. உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு சில சாதகமான மாற்றங்களை இந்த மாசம் பெற முடியும். போதுமான விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதங்களில் அமைஞ்சிருக்குது. நீங்க புத்திசாலித்தனமா செயல்படுறதும் அதே மாதிரி நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை மேற்கொள்றது நல்லது. போதுமான தூக்கம் தான் உங்களுக்குமே அவசியம். சிறந்த தூக்கம் தான் கவனத்தை செறிவை மேம்படுத்தும். அதனால ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. நிறைய நம்பிக்கையோடு செயல்படுங்க. வெற்றிங்கிறது நிச்சயம். புதுசா யோசனை செய்யறது கல்வி வாழ்க்கையில் உங்களுக்கு உதவியா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க உங்க துறையில சிறந்து விளங்க முடியும். நல்ல வழிகாட்டுதல்களையும் இந்த மாசம் பெறுவீங்க. உயர்கல்வி பயில முயற்சி செய்யறவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல உங்களுக்கு உகந்த நாட்களா பார்க்கப்படுது 7, 8, 9, 10, 11, 14, 15, 16, 17, 18, 24, 25, 26, 27 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. மற்ற நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது.
மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்களுக்கு பின்னாடி வியாழனோட சூரியன் இணைஞ்சிருக்கிறதால ஓரளவு நிம்மதிங்கிறது பெற முடியும். காதலர்களா இருக்கிறவங்க உங்க காதல் கைக்குடி கூட வர வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஒரு துணைங்கிறது இந்த மேசராசி அன்பர்கள் இந்த மாதங்களை அமைச்சுக்கலாம். திருமணம் செய்ய நினைக்கிறவங்க காத்திருக்கிறத நீக்கிட்டு விரும்பிய துணை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெறுங்க. இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து தாயோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு அடிக்கடி சென்று வாங்க. இதனால மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும், ஒரு தெளிவு பிறக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.